Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஆரோக்கியம் நிறைந்த சர்க்கரை பொங்கல் தாங்க பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசியில் செய்கிற சர்க்கரை பொங்கல். நம்ம எப்போதுமே நார்மலான அரிசியில் தாங்க சர்க்கரை பொங்கல் செய்வோம். நீங்கள் ஒரு மாறு விதமாக இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசியில் ஒரு முறை சர்க்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் பிடிக்காதவங்களும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம அந்த கருப்பு கவுனி அரிசி சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் 8 மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ண கருப்பு கவுனி அரிசி 1 கப் எடுத்து வச்சுருக்கேங்க. 1 கப் வெல்லம், 4 ஸ்பூன் பொடியாக நறுக்கின தேங்காய், 10லேருந்து 12 திராட்சை, 10 முந்திரி பருப்பு, 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், சிறிதளவு உப்பு, 2 ஸ்பூன் நெய்ங்க. வாங்க இப்போ நம்ம அடுப்பில் வந்து நீங்கள் பாத்திரத்தை வச்சு தான் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம். குக்கரை பயன்படுத்தி செய்யலை. அதனால் நம்ம எந்த பாத்திரத்தில் செய்கிறோமோ அதில் வாஷ் பண்ண அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண பிறகு நான் 1 கப் அரிசிக்கு 6 கப் தண்ணிங்க. அரிசியை வாஷ் பண்ணி கழுவுன லாஸ்ட்டு தண்ணியிலேருந்து நான் யூஸ் பண்ணுறேங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் அந்த மாதிரி அரிசி வாஷ் பண்ண தண்ணியவே யூஸ் பண்ணுங்கள். 6 கப் ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ண பிறகு கரண்டி வச்சு நல்லா அதை மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு அடுப்பை ஆன் பண்ணுங்கள். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொதி வர வரையும் ஒரு மூடி வச்சு அதை மூடிக்கலாங்க. கொதி ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்துடும். வந்த பிறகு நம்ம அதை மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது பார்த்தீங்களா? கொதிச்சு வந்திருக்கு. ஒரு 10 நிமிஷம் கொதிச்சு வந்த பிறகு நம்ம வந்து இப்போ கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணுறோங்க. மிக்ஸ் பண்ணோன்னா ஒரு பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். நம்ம வந்து உடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு உடைச்சாதாங்க உடையும். 10 நிமிஷம் வந்த பிறகு திரும்ப ஒரு 10 நிமிஷம் வெந்ததுன்னா இந்த மாதிரி வாட்டர்லாம் ட்ரை ஆகி நல்லா வெந்துருங்க. வெந்துருச்சு பாருங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். நல்லா ட்ரை ஆகிடுச்சிங்க வாட்ரு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்வீட் பொங்கல் பொங்குறதுனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கப் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுடைய வெல்லத்தில் தூசி எதுவும் இருந்தால் நீங்கள் தனியாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்குங்க. இது வந்து சுத்தமான வெல்லங்கிறதுனால நான் அப்படியே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுறேங்க. இப்போ நல்லா வாட்டர் ரிலீஸ் பண்ணுது பாருங்கள். வெல்லம் சேர்த்ததுனால வாசனைக்காக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வைக்கணுங்க. மொத்தத்துக்கு ஒரு 35 நிமிஷம் ஆகுங்க. இப்போ பொங்கல் நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கரண்டியோட பின்பகுதியை வச்சு மசிச்சு விடுங்க. மசிச்சு விட்டிங்கன்னா இன்னும் குழஞ்சி வெந்து வருங்க பொங்கல். இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதனால் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கிறேன். பேனில் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 4 ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேங்க. மிதமான தீயில வச்சு வறுத்துக்கிறேன். அது கூட 10 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். 10லேருந்து 12 திராட்சை ஆட் பண்ணி அடுப்பை மிதமான தீயில வச்சு பொன்னிறமாக வர வரையும் வறுத்துக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி தேங்காயை நெய்யில் வறுத்து சேர்க்குறப்ப டேஸ்ட்டும் மணமும் நீங்கள் சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குங்க. பொங்கலில் சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெடியாக இருக்கிற பொங்கலில் வந்து இந்த தாளிப்பை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கிளறி கொடுங்க. கிளறின பிறகு நமக்கு சூப்பரான சுவையான கருப்பு கவுனி அரிசி சர்க்கரை பொங்கல் வந்து தயாராகிடுச்சுங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.